நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுந்தவர்களானால் மேலுலகை சார்ந்தவற்றை நாடுங்கள். ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை, பாஸ்கா காலம் இரண்டாம் வாரம், புனித சானல் ராயப்பர் நினைவு. மறையுரை சிந்தனை. புது படைப்பாக மாற நிக்கதேமுக்கு அழைப்பு விடுக்கிற இயேசு இத்தனை ஆண்டுகள் மண்ணுலகில் பரிசேயராக, யூதா தலைவராக தனக்கு பிடித்த சட்டங்களோடு வாழ்ந்த மனிதன் தூய ஆவியால் புது மனிதனாக மாற முடியும் என்ற எண்ணத்தை நிக்கதேம் மனதில் இயேசு விதைக்கிறார். தூய ஆவியாரை எப்படி காண்பேன் என்ற கேள்விக்கு காற்றை அடையாளமாக காட்டுகிறார் இயேசு. இயற்கையின் ஒவ்வொரு அசைவையும் உற்று நோக்குங்கள். தூய ஆவி வல்ல செயல்கள் வெளிப்படுகின்றன. நமது வாழ்வின் இயல்பான செயல்களை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இன்னும் மிகுதியாக இறை வல்லமை நம்மில் செயல்படுவதை உணரலாம். நாம் புது படைப்பாக மாறுவதே கடவுளின் விருப்பம்.